Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ தொடர்ச்சியாக சைக்காலஜியை தமிழில் பார்த்துட்டு வர்றோம். அதில் குழந்தைகளிடம் எதையாவது சொல்லி பயம் காட்டலாமா என்கிறத பற்றி பார்க்கலாம். பயம் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கத்தான் செய்யும். குழந்தைகளுக்கு குறும்பு செய்துவிட்டால் பெற்றோர்கள் திட்டுவார்களோ என்ற பயம், பெரியவர்களுக்கு ஏதாவது வேண்டும் என்று கேட்டுவிட்டால் பிள்ளைகள் சங்கடப்படுவாங்களோ என்ற பயம், வாலிப பிள்ளைகளுக்கு பரீட்சையில் என்ன மார்க் வருமோ அதை எப்படி எதிர்கொள்வோமோ என்ற பயம், திருமணமான பெண்ணிற்கு மாமியார் வீட்டுக்கு சென்று முதன் முதலாக அவர்களிடம் பழகி எப்படி அட்ஜஸ்ட் செய்து கொள்ள போகிறோமோ என்கிற பயம், இது எல்லாம் எல்லோருக்கும் இருக்க இருக்கும் பயம்தான். ஆனால் ஒரு வாலிபருக்கு பயம் வந்தால் என்ன ஆகும் என்பதை பார்க்கலாம். அன்பு மகனை ஒரு தாய் மிகவும் ஆசை பாசமாகத்தான் வளர்த்தாரு. இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஒழுக்கங்களையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தாங்க. என்றாலும் சிறு வயதிலிருந்தே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பழக விட மாட்டார். யாராவது சிறுவர் சிறுமியர் சேர்ந்து விளையாடுவதற்கு வந்தால் தனது மகனை வீட்டிற்குள் அழைத்து கொண்டு வந்து விடுவார். இதனால அந்த பையனுக்கு யாரிடமும் சேர்ந்து பேசவோ சிரிக்கவோ ஒரு அச்ச உணர்வு இளம் வயதிலிருந்தே தொற்றிக் கொண்டு விட்டது. இதை கவனித்த அக்கம் பக்கத்தினர், குழந்தைகள் எல்லோருடனும் விளையாட விடு, பேசி பழக விடு என்று சொன்னால், என் பிள்ளையை எனக்கு வளர்க்க தெரியும், நீங்கள் எதுவும் சொல்லலாம் சொல்ல வேண்டாம் என்று சட்டென்று கூறி விடுவாங்க. இதனால் பயந்து கொண்டு யாரும் எதுவும் பேச மாட்டார்கள். அவன் அதிகமாக படிக்கல, படிப்பதற்கு சென்றால் மற்ற பிள்ளைகளுடன் சேர்ந்து பையன் கெட்டுடுவான் என்ற அந்த தாய்க்கு பயம். இப்படியாக வளர்ந்த பையனுக்கு திருமண பேச்சு ஆரம்பித்தது. திருமணம் நன்றாகத்தான் முடிந்தது. என்றாலும் மனைவியுடன் பேச அவளை பார்ப்பதற்கே அவனுக்கு ஒரு அச்சம். மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு செல் செல்வதென்றால் அவனுக்கு ஒரு மாதிரியாக ஆயிரும். நான் எங்கெல்லாம் வரமாட்டேன், நீ வேண்டுமானா உன் அம்மா வீட்டுக்கு சென்று வா என்று மனைவி நேருக்கு நேர் கூட பார்க்காமல் பேசா பார்த்து பேசாம இந்த பக்கம் திரும்பி கொண்டு பேசுவான். இப்படி அவனை சின்ன வயசுலேருந்தே எல்லாவற்றையும் பார்த்து பயங்காட்டி வளர்த்ததுனால அவனுக்கு ஒரு எல்லா விதத்திலும் ஒரு அச்ச உணர்வு வாழ்க்கையில தொற்றி கொண்டு விட்டது. நம்ம அதை பற்றி மேலும் பார்க்கலாம் பாருங்க. ஒரு ரயில் பயணத்தில் ஏற்பட்ட சம்பவம். ஒரு நாள் ஒருவர் ரயிலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். ஒருவர் தன் குடும்பத்தோடு அதே வண்டியில வந்தார் வந்தார். அவருடைய சின்ன குழந்தை ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க வேண்டும் என்று ஒரே பிடிவாதமாக தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. ஐயோ வேண்டாம், கீழே விழுந்துடுவா, வெளியே பார்க்கக்கூடாது என்று குழந்தையின் பாட்டி பயங்காட்டி எச்சரிக்கை செய்தார். ஆனால் கொஞ்ச நேரம் குழந்தை பேசாதிருந்தது. பிறகு மறுபடியும் அது தலையை நீட்ட ஆரம்பி ஆரம்பித்தது. ஐயோ குழந்தை போச்சு என்று தாய் வீறிட்டு கத்தினாள். இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்காமல் இருந்தா என்ன ஆகியிருக்குமோ என்று பாட்டி அலறினாள்.
அவள் அதோடு விட்டுடல, குழந்தையை மிரட்டி வைப்பதற்கு ஒரு புதிய வழியையும் கண்டுபிடிச்சார். எதிர்பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒருவரை காண்பிச்சு, உஸ் அதோ பாரு, அவர் உன்னை பிடிச்சு கொண்டு எங்கேயோ காட்டுக்கு போயிடுவாரு, பேசாம என் மடி மேல படுத்துக்க என்று சொன்னார். அந்த ஆசாமியும் பாட்டிக்கு துணையாக வந்துட்டாரு. டேய் பேசாம உட்காரு, இல்லைன்னா அந்த இந்த பைக்குள்ள பிடிச்சு போட்டுக்கிட்டு எங்கேயோ கொண்டு போயிடுவேன் என்று சத்தம் போட்டார். கண்ணை திருதிருவென்று விழி விழித்தார். முளைச்சு பார்த்தாரு. குழந்தை பயந்து அரண்டு போய்விட்டது. பேசாமல் பாட்டியின் மடியில் அமர்ந்து கொண்டது. பாட்டியின் தந்திரம் பலித்து விட்டது. ஆனால் அதனால் குழந்தைக்கு எவ்வளவு தீங்கு விளைகிறது என்பது அவள் உணரலை. இந்த சம்பவத்தை கண்ணுற்ற எனக்கு மனசுல அதிக வேதனை உண்டாயிற்று. எதிர்கால நாட் இந்தியாவில் வாழப்போகிற மக்களை இப்படி பயமுறுத்தி கோழைகளாக்குவது நியாயமா என்று கேள்வி என் மனசிலே கொதித்தெழுந்தது. சின்ன குழந்தைகளுக்கு எதை கண்டாலும் ஆச்சரியம், எதையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேணுங்கிற என்ற ஆர்வம், மட்டில்லாத ஆசை. அந்த ஆசை போற்றத் தகுந்தது. புதிது புதிதாக எல்லாவற்றையும் பார்த்து அந்த அனுபவத்தால குழந்தைகள் தங்கள் அறிவை விருத்தி செய்து கொள்வது. அந்த ஆசையை இப்படி நசுக்கி விடுவது நல்லதா என்று நாம் யோசிக்கணும். அது மட்டுமல்ல, இம்மாதிரி பயம் பயப்படுத்தி வச்சா அவன் பெரியவனான பொழுது வாழ்க்கையில நேரிடுகிற கஷ்டங்களை சமாளிக்க எப்படி தைரியமாக இருப்பான்? எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும் என்று மனோதிடம் எப்படி உண்டாக போகுது? புதிய மலர் மனிதர்களை காட்டி அவர்களை ராட்சசர்கள் என்று எண்ணும்படி செஞ்சா அவன் எவ்வாறு பின்னால சமூகத்தில் மற்றவர்களோடு சமமாக இருந்து பழக போறான்? இம்மாதிரி கேள்விகள் நம் மனசுல தொடர்ந்து தோன்றுது. இப்படி கூறுவதால குழந்தைகளுக்கு ஏதாவது தீங்கு நேரிட்டாலும் சரியென்று அவற்றின் இஷ்டப்படி இஷ்டப்படியெல்லாம் விட்டுவிடலாம் என்று நாம் சொல்வதாக நினைக்கக்கூடாது. இளங்கன்று பயமறியாது என்பது வாஸ்தவம்தான். ஆனால் குழந்தைக்கு பயத்தை உண்டாக்கலாமே உண்டாக்காமலேயே இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் சமாளித்திட முடியும் என்பது முடியும். நாம் நாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ரயில் ஜன்னல் வழியாக குழந்தை பார்க்க விரும்பினால் அதை தடுக்க வேண்டியதில்லை. குழந்தையை பார்க்கும்படி விட்டுவிட்டு பின் புற பின்புறமாக மெதுவாக பிடித்து கொள்ளலாம். குழந்தைக்காக நாம் கொஞ்சம் சிரமப்படத்தான் வேண்டும். குழந்தைங்க இந்த உலகத்துல வந்து சில வருஷங்கள் தான் ஆகுது. அதற்கு இங்குள்ள பொருள்களையெல்லாம் புதியவை, அவற்றையெல்லாம் பார்க்க அதற்கு அளவு கடந்த ஆசை. அந்த ஆசையை கூடியவரை நாம் பூர்த்தி செய்ய வேணும். அப்பொழுதுதான் அதன் அறிவு நன்றாக விரிவடையும். ஆராய்ச்சி மனப்பான்மை குழந்தைக்கு உண்டு. அதை வளர்க்க நாம் உதவணும்.
பிறந்தது முதற்கொண்டே பய உணர்ச்சியை பல வகைகளில் நாம் குழந்தைக்கு உண்டாக்கி விடுறோம். நமக்கு தெரியாமலே இதை செய்கிறோம். இருட்டறையில குழந்தை தூங்கக்கூடாது என்கிறோம், இருட்டிலே போகக்கூடாது என்று தடுத்து விடுறோம். குழந்தை தூங்காமல் தொந்தரவு கொடுத்தா ஹோஸ் அதோ பாரு அவரை நான் உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன் என்று பயமுறுத்தி, பூனை பார்த்தாலும் பயமுறுத்தி, நாயை பார்த்தாலும் பயமுறுத்தி சத்தம் போடக்கூடாது என்று மிரட்டி வைக்கிறோம். இல்லாவிட்டால் இன்னொன்று சொல்கிறோம், அதோ இரண்டு இரண்டு கண் ஒத்த கண்காரன் வர்றான், அதே போலீஸ்காரன் வருகிறாரு, உன்னை பிடித்து கொண்டு போயிடுவார் என்று பலவாறாக மிரட்டி வைக்கிறோம். அந்த நேரத்தில் குழந்தை அழுவதை நிறுத்தினாலும் அது ரொம்ப நல்லதல்ல, பிற்காலத்தில் அதுக்கு ரொம்ப கெடுதியாக முடியும். கண்ணை மூடி படுத்துக்கோ என்று மிரட்டுறோம். இப்படி பல வழிகளில் நாம் குழந்தைகளை பயங்கொள் பயந்தாங்கொல்லிகளாக ஆக்கிவிடுறோம். இது மிகப்பெரிய தவறு. குழந்தைக்கு பெரியதோர் பாதகமாக முடியும். வாழ்க்கையில அதன் தைரியமாக அவன் தைரியமாக முன்னோக்கி செல்ல வேண்டாமா? அதற்கு தேவையான அஞ்சா நெஞ்சத்தையும் குழந்தை பருவத்திலிருந்தே வளர்க்க வேண்டாமா? உருவத்திலே மட்டும் குழந்தை வளர்ந்தால் போதுமா? அதன் மனத்திடமும் துணிச்சல் தன்மையும் வளர வேண்டாமா? இவை இவையெல்லாம் சரியானபடி வளர்ந்தாதான் அவன் வாழ்க்கையில் வெற்றியுடன் முன்னேற முடியும். இயல்பாக குழந்தைக்கு இரண்டு விதமான பயம்தான் உண்டு. பெரிய சத்தத்தை கேட்டால் அது பயப்படும். மேலே இருந்து கீழே திடீரென்று விழுவது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டால் அது பயப்படும். மற்ற மற்ற பயங்களெல்லாம் நாம் உண்டாக்கியவை என்று டாக்டர் மனோதத்துவ டாக்டர் சொல்றாரு. அதனால நாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் குழந்தையை பயமறியாமல் வளர்க்க முடியும். துணிச்சலான காரியங்களை செய்யவும் பழக்கலாம். ஏதாவது ஒன்று குழந்தைக்கு நிச்சயமாக பெரிய உபாயத்தை உண்டாக்கும் என்று தோன்றினால் அதை மட்டும் முன்கூட்டியே அகற்றிவிட வேண்டும். மற்றபடி குழந்தையை தாராளமாக விட்டுவிட வேண்டும். நாம் ஒரு நாள் கடற்கரையில உலாவிக் கொண்டிருக்கும் போது ஒரு ஐரோப்பிய சிறுவன் கடலில் குதிப்பதை பார் பார்த்தேன். அவனுக்கு ஐந்தாறு வயதுக்கு மேல் இருக்காது. அதிகமாக உள்ளே செல்லாமல் கரை அருகிலேயே இருந்து அவன் அலைகள் வரும்போது மூழ்கி கொண்டிருந்தான். அவனுடைய தந்தை பக்கத்திலே நின்று கவனித்துக் கொண்டிருந்தாரு. இம்மாதிரி பழக்குவது நல்லது. நாம் கரெக்டாக கவனித்து பார்த்து அது கொஞ்சம் கடல்ல அலைகளோட விளையாடுறது நல்லது. அது ஒரு தைரியம் வரும். எப்போதுமே அவனை பிடிச்சிக்கிட்டு கடல் கீழே விடாமல் விளையாட விடாமல் இருக்கக்கூடாது. ஓடி விளையாடினா கீழே விழுந்து காயமாகிவிடுமோ, குதிச்சா கால் ஒடிந்து விடும் போகுமோ என்று எதற்கெடுத்தாலும் ஒரு அபாய அபாயத்தை கற்பித்துக் கொண்டு குழந்தையை தடுப்பது அறிவுடைமையாகாது. வீரக்கதைகளை கூறி பல வீரர்களின் சாகசத்தையும் நாம் அவர்களுக்கு சொல்லி காட்டலாம்.
அதனால் அவர்கள் பயத்தை அகற்றுவதோடு தைரியமாக காரியங்கள் செய்யவும் நாம் குழந்தைக்கு உற்சாகம் அளிக்கணும். பயம் என்பது மிக மோசமான உணர்ச்சி. அதை அதிகமாக உடையவர்கள் வாழ்க்கையில் எந்த எந்த துறையிலும் வெற்றியடைய முடியாது. வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமானால் மனோபலம் வேண்டும், தைரியம் வேண்டும், எதையும் செய்து சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையும் துணிச்சலும் வேண்டும். அவற்றையெல்லாம் குழந்தை பருவத்திலிருந்தே வளர்க்க உதவ வேண்டியது பெற்றோர்களின் முக்கிய கடமையாக இருக்குது. Thanks for வாட்சிங். இதுவரை நாம் குழந்தைகளிடம் எதையாவது சொல்லி பயம் காட்டலாமா என்கிற தலைப்பில் பார்த்தோம். Please subscribe our YouTube channel.